வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை நம்ம எல்லாமே வாங்க முடியாத அளவுக்கு உச்சத்தை தொட்டுட்டு இருக்க வேலையில் வெள்ளியோட விலை ரெண்டாயிரம்ங்கிற கடும் சரிவில் ஒரே நாளில் காணப்படுது. குறிப்பாக இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் மட்டும் இருபதாயிரம் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுது. இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தொடர்ந்து மூன்றாவது முறையாக புதிய வரலாற்று உச்சத்தை தங்கத்தோட விலை தொட்டிருக்கு. கடந்த ஒன்றரை வாரமாக தங்கத்தோட விலையில ஏற்றத்தின் வேகமும் தாக்கம் மிக மிக அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலாக காணப்பட்டது. ஐம்பத்தி நான்கு ரூபாய் விலையேற்றத்தில் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தெட்டாம். எட்டு கிராம் எழுபத்தி நான்காயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டாக காணப்பட்டது. நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் விலை ஏற்றத்தோட எழுபத்தி நான்காயிரத்து எழுநூத்தி நான்காவும். பத்து கிராமோட விலை தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாக காணப்பட்டது. ஐநூற்றி நாற்பது ரூபாய் விலையேற்றத்தோடு தொண்ணூற்றி மூன்றாயிரத்து முந்நூற்றி எண்பதாக காணப்படுது. நூறு கிராம் ஒன்பது லட்சத்து இருபத்தெட்டாயிரத்தி நானூறாக காணப்பட்டது. ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட ஒன்பது லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்து எட்நூறா காணப்படுது. எட்டு கிராமோட விலையில மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எழுபத்தி ஆறாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப எழுபத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வேலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி ஐநூத்தி பத்தா காணப்பட்டது. மேற்கொண்டு ஐம்பது ரூபாய் விலை உயர்ந்து எட்டாயிரத்து ஐநூத்தி அறுபது அப்படிங்கிற வரலாற்று உச்சத்துல காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி எட்டாயிரத்தி எண்பதாக காணப்பட்டது. மேலும் நானூறு ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி எண்பதாகும். பத்து கிராம் எண்பத்தைந்தாயிரத்தி நூறாக காணப்பட்டது. ஐநூறு ரூபாய் விலையேற்றத்துடன் எண்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூறாகும். நூறு கிராம் விலை எட்டு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரமா காணப்பட்டது. ஐயாயிரம் விலை உயர்ந்து எட்டு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரமா காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாள்ல ஐயாயிரம் விலை உயர்ந்து காணப்படுது நூறு கிராமுக்கு. இந்த வாரத்தில் என்ன இருக்குன்னா நமக்கு வந்து இருபதாயிரம் அப்படிங்கிற விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த விலையேற்றத்தில் மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் நம்மளுக்கு எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க வேலை. குறைவான விலையில தங்கம் வாங்கினா பதினெட்டு கேரட்டில் வாங்க முடியும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை மாதிரி இருக்குது. ஒரு கிராம் ஏழாயிரத்தி இருபதாக காணப்பட்டது. நாற்பது ரூபாய் விலை உயர்ந்து ஏழாயிரத்தி அறுபதாகும். எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி அறுபதாக காணப்பட்டது. முந்நூற்றி இருபது ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பதாகும். பத்து கிராம் எழுபதாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. நானூறு ரூபாய் விலையேற்றத்துடன் எழுபதாயிரத்தி அறுநூறா காணப்படுற விலை. நூறு கிராம் ஏழு லட்சத்து ரெண்டாயிரமா காணப்பட்டது. நான்காயிரம் அப்படிங்கிற விலையேற்றத்துடன் ஏழு லட்சத்து ஆறாயிரமா காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஐம்பத்தி எட்டாயிரத்தி எட்நூறுலேருந்து குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது மூன்றாயிரத்தி நூற்றி முப்பது டாலர் என்கிற வரலாறு காணாத அளவு உச்சத்தில் காணப்படுகிறது. இந்த வரலாற்று காணாத உச்சத்தின் காரணமாகவே மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது இன்று ஒரு வரலாற்று உச்சத்தை தொட்டுள்ளது. கடந்த ஒன்றரை வாரங்களாகவே தங்கத்தின் விலையானது மிக கடுமையான உச்சங்களை தொடர்ச்சியாக பெற்றுக்கொண்டே வருகிறது. கடந்த ஒன்றரை வாரங்களுக்கு முன் தங்கத்தின் விலையானது கடும் சரிவில் காணப்பட்டது.